தக்கன் வேள்வி செஞ்ச வரலாற முதல்ல பார்ப்போம். பிரம்மனோட மகன்தான் தக்கன். தக்கன் நிறைய தவங்களை செஞ்சு வலிமையோட இருக்கான். தக்கன் பெற்ற ஆண் பிள்ளைகளை எல்லாம் அவன மாதிரியே தவம் செஞ்சு வலிமை பெறணும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறான். ஆனா அவங்க எல்லாரும் நாரதரோட அறிவுரைப்படி தவம் செஞ்சு வீடு பெற்று அடைஞ்சிடுறாங்க. இதனால மனம் வெறுப்புற்ற தக்கன் பெண் பிள்ளைகள் வேணும் அப்படின்னு தவம் செய்யறான். அதே மாதிரி தக்கனுக்கு இருபத்தி ஏழு மகள்கள் பிறக்கிறாங்க. அவங்கதான் அஸ்வினி முதல் ரேவதி வரையுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இவங்கள பேரழகுள்ள சந்திரனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஆனா சந்திரன் இருபத்தேழு மனைவிகள்ல ரோஹிணி கிட்ட மட்டும் பெரும் காதல் கொண்டு மற்ற மனைவிகளை கண்டுக்கவே இல்லை. இதனால மனம் வருந்திய இருபத்தாறு பெண்களும் அப்பா கிட்ட போய் முறையிடுறாங்க. சினம் கொண்ட தக்கன் பதினாறு கலைகளை கொண்ட சந்திரன் ஒவ்வொரு கலைகளா இழந்து இறுதியில அழிஞ்சு போகணும் அப்படின்னு சாபம் போட்டுறாரு. அதுக்கப்புறம் தக்கன் சிவபெருமான நோக்கி தவம் செஞ்சு உமையம்மையே தனக்கு மகளா வரணும், உரிய காலத்துல சிவபெருமானை வந்து என் மகளை திருமணம் செஞ்சு சிவபெருமான் எனக்கு மருமகனாகணும் அப்படின்னு வரம் கேட்கிறாரு. அதே மாதிரி உமையம்மையும் தக்கனுக்கு மகளா பிறந்து தாட்சாயணி என்ற பெயரோடு வளர்ந்து வர்றாங்க. திருமண பருவம் எய்துறாங்க. சிவபெருமானை தன்னோட கணவனா அடையணும் அப்படின்னு கடுமையா தவம் இருக்காங்க. அதே மாதிரி சிவபெருமானும் முதியவர் கோலத்துல வந்து திருவிளையாடல் எல்லாம் பண்ணி கடைசில தன்னோட உண்மையான உருவத்தையும் காட்டுறாரு. தாட்சாயினி தக்கன் கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றாரு. வந்தது சிவபெருமான் தான் அப்படின்னு தெரிஞ்சதும் தன்னோட மகளை திருமணம் செய்ய சொல்லி கேட்கிறாரு. சிவபெருமானும் சம்மதிக்க திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடக்குது. தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் திருமணத்தை பாக்குறதுக்கு கூடுறாங்க. திருமண நிகழ்ச்சிகளும் தொடங்குது. தக்கன் சிவபெருமானோட திருவடிகளுக்கு பாத பூஜையெல்லாம் செய்யறாரு. இப்படி நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் போதே சிவபெருமான் மறைஞ்சிடுறாரு. உடனே சிவபெருமான் என்னை அவமதிச்சுட்டாரு அப்படின்னு தக்கன் ரொம்ப கோவப்படுறான். அன்னையின் அறிவுரைப்படி தாட்சாயணி மீண்டும் தவம் செய்ய போயிடுறாங்க. கடுமையா தவம் செய்யறாங்க. சிவபெருமான் ரிஷப வாகனத்துல வந்து தாட்சாயணி இடப்பக்கம் நிறுத்தி கைலைக்கு போயிடுறாரு.